siragadikka aasai serial இல் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மீனா நான் இப்போவே போய் உண்மையெல்லாம் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ரோகிணி போய் மீனாவோட காலை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே காமிக்கவே இல்லை. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை நடக்கிற இடத்த தான் காமிக்கிறாங்க. மீனா இன்னும் தண்ணி எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொல்லி விஜயா வழக்கம் போல் கத்த ஆரம்பிக்கிறாப்புல, மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் மீனா குடத்தோட கோயிலுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. விஜயா வெளியில் வந்து பார்த்தா, நீ இங்கே நின்றுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஆமாம் ரோஹிணியை பார்த்தியா அப்படின்னு கேட்க ரோஹிணியும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத காமிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனா ஏதோ பேய் அடைஞ்ச மாதிரி உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு எதுவுமே சொல்லாமல் அப்படியே வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பூஜையும் ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் தான் பிளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. இந்த ரோகிணி வந்து நீ போய் உண்மையெல்லாம் சொன்னீன்னா நான் போயிட்டு குளத்துல குதிச்சிருவேன், நான் மட்டும் இல்லை கிறிஸோட குதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மீனாவை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கிறிஸுக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி நான் உண்மையை சொல்லலை அப்படிங்கிற மாதிரி வந்து மீனா சொல்லிடுறாங்க. இதை தான் பிளாஷ்பேக்கில் காமிக்கிறாங்க. இப்போ பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமியார் மாதிரி ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருக்கிறாப்புல இல்லையா, அவர் வந்து வழக்கம் போல் சிரிக்கிறாப்புல. சிரித்தது வந்து இப்போ சிரித்து முடித்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்டி வச்ச மூட்டை கிழிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரகசியமெல்லாம் இப்போ வெளியில் வந்துடுச்சு இல்லை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. கடைசியாக அவர் போகும்போது வந்து மனோஜ் ஒரு பழத்தை எடுத்து கொடுக்குறாப்புல, இந்தா அப்படின்னு சொல்லி, நான்லாம் ஒன்றும் கையேந்த தேவையில்லை, நீ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா கையேந்த போகிற அப்படின்னு இன்டைரக்டாக சொல்லிட்டு போகிறாரு. அதாவது ரோஹிணி நம்ம மனோஜை மொட்டை அடிச்சு விட போகிறாங்களாட்டுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் அப்கமிங்கில் நடக்க போகுதுன்னு. இப்போ கிறிஸோட பாட்டி இவங்க ரோஹிணியோட ஃப்ரெண்டு எல்லாம் ஊருக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புறப்ப கரெக்டாக நம்ம முத்து பார்த்துட்றாப்புல, மாட்டினீங்களா என்ன ஊருக்கு வந்துட்டு என்கிட்ட சொல்லாமல் போகிறீங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாப்புல. அவங்க அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.